ஃபுல் ஃபார்மா சொல்ல போறோம். எப்படின்னா எவ, இலு, யுலி, மிது, முதி, மத, மத. லாஸ்ட் வர்ஸ் பாருங்க. ஜ ஜுஇ ஜிஉ ஹிஉ லிது லுதி லத லிஸ. அல்ஹம்துலில்லாஹ். இதுல நம்ம இப்போ ஆறு வரிகள்லையுமே ஒவ்வொரு மெத்தட் ஃபாலோ பண்ணியிருக்கோம். பெரியவர்களா, அதாவது முஅல்லமா கிளாஸா இருந்தீங்கன்னா ஃபுல்லாவே நல்லா படிச்சு தர்த்தீபா போடுங்க. சின்ன பிள்ளைங்களா இருந்தா ரெண்டு வரி ஒரு வரி நான் என்னென்ன மெத்தட்ல கொடுத்துருக்கணும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டா போதும். இப்போ இதுல ஃபர்ஸ்ட் வரியில பாருங்களேன், நம்ம இரட்டை எழுத்து ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, பாருங்களேன். இதுல சட்டம் சொல்லணும். புஹு, இதுக்கு சட்டம் சொல்லணும். செகண்ட் வரியில திச சட்டம் சொல்லணும். தேர்ட் வரியில ஃபஹு சட்டம் சொல்லணும். ஃபோர்த் வரியில ஹுதி சட்டம் சொல்லணும். ஃபிஃப்த் வரியில இலு சட்டம் சொல்லணும். சிக்ஸ்த் வரியில ஜ இதுக்கு சட்டம் சொல்லணும். ஐந்து ஆறு வரிகளுக்குமே கிட்டத்தட்ட நான் சட்டம் கொடுத்துருப்பேன். ஏன்னா ஒவ்வொரு வரிகளா போடுற பொழுது அது அதுக்கு சட்டம் சொல்லணும். ஃபுல் பேராகிராஃபா போடுறவங்களும் இதே போல சட்டம் சொல்லணும். இப்போ சட்டம் ஒரு தடவை நம்ம எக்ஸ்பிளைன் பாத்துடலாமா? ஹரக்கத்துடைய சட்டம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ நான் உங்களுக்கு பிஹிக்கு சட்டம் எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. பாவுக்கு கீழே ஜேர் கொடுத்திருக்காங்க, இது ஹரக்கத்துடைய சட்டம். நீட்டியோ தெளிவில்லாமல் ஓதக்கூடாது. பாசேர் பி. ஹாவுக்கு கீழே ஜேர் கொடுத்திருக்காங்க, இதுவும் ஹரக்கத்துடைய சட்டம். நீட்டியோ தெளிவில்லாமல் ஓதக்கூடாது. ஹா ஜேர் he, B he, பிஹி. இது போலதான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஹரக்கத்துடைய சட்டம் ஜபர் ஜேர் பேஷ் இந்த மெத்தட்ல படிச்சவங்களும் இருக்கீங்க. ஃபதஹா கஸ்ரா லம்மா இல்லையா, இது படிச்சவங்களும் இருக்கீங்க. உங்களுக்கு ரெண்டு மெத்தட்ல எது ஈஸியா இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.